நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அடைந்த தோல்வியை அடுத்து சசிகலா 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் தோல்வியை உறுதி செய்ய அதிமுகவின் அணிகளை ஒன்றிணைப்பேன் என்று கூறி தென்காசி மாவட்டத்தில் தனது 4 நாள் அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இதற்கு அதிமுக தரப்பிலிருந்து பல்வேறு தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் மதுரை முன்னாள் மேயர் ராஜன் செல்லப்பா செய்தியாளர்களிடம் பேசும்போது, சசிகலா அமைதியாக இருந்தால் எப்படி அண்ணா வெற்றி பெற்று வாழ்த்து பெற்றாரோ அதே போல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி 2026 வெற்றி பெற்று அவரை சந்தித்திருப்பார். ஆனால் அவர் அதிமுகவை சீர்குலைக்க தென்காசி பகுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் அவருடன் ஒரு அதிமுக தொண்டர்கள் கூட இல்லை. சசிகலா, PANNERSELVAM, தினகரன் ஆகியோர் தென்காசியை மட்டும் ஏன் குறிவைக்கிறீர்கள் என்று தெரியவில்லை. அதிமுகவிற்கு எதிராக OPS பாதக செயலில் ஈடுபடுவதால் தான் இன்று அவரால் அதிமுக கரை வேட்டியை கூட கட்ட முடியவில்லை. தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் என்ற பதவியை பெயருக்கு பின்னால் போடுவதை எடப்பாடி பழனிசாமியிடம் நாங்கள் சுட்டிக்காட்டிய போது அவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுப்போம் என்று எங்களுக்கு அறிவுரை கூறினார். மேலும் அதிமுக ஒரு சாதிக்கான கட்சி இல்லை என்றும் தெரிவித்தார். நீங்கள் போயஸ் கார்டனில் அமைதியாக இருந்தால் உங்களுக்கான மரியாதை கிடைக்கும். தொடர்ந்து அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டால் தொண்டர்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள் என ராஜன் செல்லப்பா எச்சரித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.